இருக்கிறது. எங்களுக்கு உந்து சக்தியாக தமிழ்நாடு முழுவதும் லட்சம் லட்சம் தொண்டர்கள் இருக்கிறார்கள். யாரோ ஒரு சிலர் நம்மை விட்டு சுயநலத்தாக சுயநலத்துடன் சுய லாபத்திற்காக விலை போயிருக்கிறார். ஆனால் விலை போகாத சொக்க தங்கங்களாக அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். அவர்கள் நிர்வாகிகளாக, தலைமை கழக நிர்வாகிகளாக, மாவட்ட செயலாளர்களாக, பகுதி செயலாளர்களாக, ஊராட்சி ஒன்றிய செயலாளர்களாக, ஊராட்சி செயலாளர்களாக, வட்ட செயலாளர்களாக, நகர செயலாளர்களாக, நிர்வாகிகளாக, இருபத்தி நான்கு அணிகளிலே பணியாற்றுபவர்களாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் வியாபித்திருக்கிறார்கள். இந்த தொண்டர்களின் படை இருக்கும் வரை நாம் எதற்கும் அஞ்ச தேவையில்லை என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இத்தனை பொறுப்புகள் இருந்தும் ஏன் தொகுதிக்கு ஒரு சிலரை பொறுப்பாளராக நியமிக்கிறோம் என்ற கேள்வி பல நிர்வாகிகளுக்கு இருக்கலாம். ஒன்றிய செயலாளர்களுக்கு, நகர செயலாளர்களுக்கு, பகுதி செயலாளர்களுக்கு, மாவட்ட செயலாளர்களுக்கு நம் மீது தலைமைக்கு நம்பிக்கை இல்லையோ என்று ஒரு எண்ணம் இருக்கலாம். அதுவல்ல, இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் பட்டி தொட்டியெல்லாம் உருவாக்கப்பட்ட இந்த கழக அமைப்புகள் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே இருக்கிறதா என்பதை சரிபார்ப்பதற்காகத்தான் இந்த தொகுதி பொறுப்பாளர்கள், அது மாநகரமாக இருந்தால் ஒவ்வொரு வார்டுக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் சென்று, அது கிராம பகுதியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பூத்துக்கும் சென்று அங்கே பகுதியிலே நமது கழகம் மற்றும் பிற அணிகளை சார்ந்த நிர்வாகிகள் அங்கே சரியாக பணியாற்றுகிறார்களா, யாராவது வேறு பகுதிக்கு சென்று விட்டார்களா, அல்லது பல்வேறு குடும்ப சூழ்நிலையால் செயல்பட முடியாமல் போயிருக்கிறார்களா என்பதையெல்லாம் சரிபார்த்து ஒன்றிய செயலாளர்களுக்கும் பகுதி செயலாளர்களுக்கும் நகர செயலாளர்களுக்கும் பேரூராட்சி செயலாளர்களுக்கும் ஏன் கிளை செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் உதவிகரமாக அதையெல்லாம் சரிபார்த்து பூத்துக்கு ரெண்டு பேராவது அந்த பகுதியை நன்கு அறிந்தவர்கள். ஒரு பூத்தில் ஆயிரம் ஓட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு இருக்கும். அந்த தெருக்களை நன்கு அங்கு வாழ்கின்ற மக்களை தெரிந்தவர்களாக, நமது கட்சியிலே பிடிப்புள்ளவர்களாக இரண்டு மூன்று பேரையாவது இப்பொழுது நீங்கள் நியமனம் செய்தால்தான் தேர்தல் நேரத்திலே பூத் கமிட்டி பத்து பேர் அமைப்பதற்கு அது உதவியாக இருக்கும். அந்த பணியை நீங்கள் இப்பொழுதிருந்தே செய்திட வேண்டும் என்றுதான் கடந்த இரண்டு மாதங்களாக இந்த பணிகளை கொடுத்து வருகிறோம். இன்னும் சொல்ல போனால் தேர்தல் அம்மா அவர்கள் பிறந்த நாளுக்கு பிறகு எப்பொழுது வேண்டுமானாலும் பாராளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு வரும்.
ஏப்ரல் மே மாதங்களிலே உங்களுக்கு தெரியும், மே பதிமூணுக்கு முன்னாடி பதிமூணு அன்றைக்கு அநேகமாக கவுண்டிங் இருக்கும். ஏப்ரல் மாதத்திலோ மே மாதத்திலே தேர்தல் வரும். நாம் இந்த முறை ஒரு நல்லதொரு கூட்டணியில் இடம்பெறுவோம் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். எல்லா பகுதிகளிலும் நமது கட்டமைப்பு இருக்கிறது என்பது அனைத்து கட்சிகளுக்கும் தெரியும். அதை சிறப்பாக சரி செய்ய வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. அப்படி நமது பூத் கமிட்டியிலிருந்து அனைத்து பகுதிகளிலும் நமது அமைப்பு சிறப்பாக இருக்கின்ற பட்சத்தில் தான் நமது நிர்வாகிகளுக்கு கூட்டணி கட்சிகள் அவர்கள் உரிய மரியாதை தருவார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கூட்டணியிலேயே சிறப்பாக செயல்படுகின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற பெயரை நீங்கள் இந்த இருபத்தி நான்கு தொகுதிகளிலும் பெற்றுத்தர வேண்டும். அதற்காகத்தான் உங்களை இங்கே இன்றைக்கு சந்திக்கிறோம். இருபத்தி ஆறிலே உறுதியாக அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டிலே அமைப்பதற்கு நாம் சபதம் ஏற்று செயல்பட வேண்டும். காரணம், பிறரை போல நாம் யாரையும் ஏமாற்றவில்லை, யாருக்கும் துரோகம் செய்யவில்லை. நாம் செல்கின்ற பாதை அம்மாவின் பாதை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பாதை. இது நேர்மையான பாதை. இந்த நேர்மையான பாதையிலே பயணிக்கின்ற நமக்கு தாமதம் வேண்டுமானால் ஏற்படலாம், ஆனால் ஒரு நாளும் நாம் தோல்வியடைய போவதில்லை. உறுதியாக நாம் வெற்றி பெறுவோம் என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நீங்கள் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருப்பீர்கள். நீங்கள் அனைவரும் பாதுகாப்பாக திரும்பிச் செல்ல வேண்டும். நீங்கள் உங்கள் பணிகளை, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பணிகளை சிறப்பாக செய்து முடித்திட வேண்டும் என்று மீண்டும் உங்களை இந்த நேரத்திலே கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.